Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ஓடுறோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால எவ்வளோ தூரம் ஓட முடியும்? சரி, எவ்வளோ நேரம் ஓட முடியும்? அப்படியே ஓடினாலும் கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு லைட்டாக தலை சுற்றிடும், ரொம்ப அதிகமாக மூச்சு வாங்கிரும். அதுதான் நம்மளை தடுக்குது. ஈவன் அப்படியே கண்டினியூஸாக அதையும் தாண்டி ஓடினோம்னா அடுத்த நாள் நமக்கு மசில் பெயின்லாம் வந்துடும். இல்லைன்னா அப்பப்போவே சில பேருக்கு இன்ஸ்டண்ட்டாக மசில் பெயின் வந்துடும். ஏன்னா நம்ம எப்பயுமே ஓடாமல் சடனாக ஓடினோம்னா. ஆனால் ஈவன் அத்லெட்ஸ்க்கே ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் அவங்களால ரொம்ப வேகமாக ஓட முடியும். அதுக்கப்புறமா அவங்களுக்கும் லைட்டாக எனர்ஜி போய் அப்படியே ஃபெட்டிக் தலை சுத்தெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் DeanKarnazes மட்டும் ஓடிக்கிட்டே இருந்திருக்காரு. அதுவும் தூக்கம் இல்லாமல் 2 நாள் முழுசாக தூங்காம 3 நாள் முழு நாளாக ஓடி இருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதும் செம ஷாக் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இவர் கவர் பண்ண டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 350 மைல்ஸ், அதாவது 563 கிலோமீட்டர் அளவுக்கு இவர் கவர் பண்ணியிருக்காரு. எதனால இவரால் மட்டும் இப்படி ஓட முடியுது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு கேள்வி இருந்துச்சு. ஆனால் இவருக்கு என்ன ஸ்பெசிஃபிக்கான ரீசன்னு தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரியான ஜீன் இல்லை, இவருடைய ஜீனில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இயற்கையாக நடந்தது தான். ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஜீன் இவருக்கு இருக்குது, அதனால தான் இவருடைய மசில்ஸ் டயர்ட் ஆகலை. இவர் எவ்வளோ தூரம் ஓடினாலும் அவருக்கு தலை சுத்தலை. ஈவன் தூக்கம் இல்லாமல் ஓடி இருக்காரு, அப்பயும் இவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னா இவர் நிஜமாவே ஒரு அதிசய பிறவி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. F1 racing நடக்கும்போது அந்த காரோடைய டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஈவன் எப்பவுமே ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் கூட ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, ஸ்கிட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அந்த டயருடைய ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஈவன் தோ நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யுது, அது டோட்டல் டிசாஸ்டர், அது ஒன்றுமே பண்ண முடியாது. பிட் ஸ்டாப்பில் கூட ரொம்ப சீக்கிரமாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கழட்டி கழட்டி மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது செம வியப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மட்டும் என்ன பண்ணுதுன்னா, இந்த டயர்ஸ் எல்லாம் யாரும் எடுத்துகிட்டே போகக்கூடாது, குறிப்பாக அந்த காரை வெளியே எடுத்துகிட்டு போகக்கூடாது, அப்படியே எடுத்துகிட்டு போனாலும் டயர்லாம் தனியாக கழட்டி வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்களாம். இது ஏன் அப்படின்னு ஆழமாக இறங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இதோடைய பேட்டன்ட் யார்ட்டையுமே கிடையாது. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய லிக்விட்ஸ், இந்த டயரை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த டயர் எடுத்துகிட்டு போனால் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த டயரை யார்கிட்டையுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஈவன் கார் ஏதாவது சர்வீஸ்க்கு நீங்கள் கொண்டு போனால் கூட ஒன்று இங்கே வந்து பண்ணுங்கள், இல்லை வெறும் காரை மட்டும் தூக்கிட்டு போங்க, டயர்லாம் கழட்டிடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களாம். ஆஸ்திரேலியாவில் தேனீகள், பட்டர்ஃப்ளைஸ் இதெல்லாம் என்ன பண்ணுது தெரியுமா? திடீர் திடீர்னு மட்டையாயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியலப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் போதை ஏறி அது பாட்டுக்கு தூங்கிடுதான். அது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கிளைமேட் சேஞ்ச் இதுக்கு ஒரு மிக முக்கியமான ரீசன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையின் காரணமாக ஹனியெல்லாம் ஃபர்மெண்ட் ஆயிடுது. அந்த ஃபர்மெண்ட் ஆன ஹனி எல்லாத்தையுமே ஹனி பீஸ், அதாவது தேனீக்களோ இல்லை பட்டர்ஃப்ளைஸோ எடுத்துக்கிச்சு அப்படின்னா உடனே அதுக்கு போதை ஏறி அங்கே எங்கேயாவது ஓரமாக படுத்து தூங்கிருமா. அது போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்திரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இடங்கள்ல அங்கங்கே நடக்குது. ஆனால் பெரும்பாலுமா நடக்கிறது அப்படின்னு பார்த்தா அது ஆஸ்திரேலியாவில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈஸியாக நம்ம எங்கே போனாலுமே இதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். குறிப்பாக ரொம்ப பேடி ஃபீல்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே நம்ம ரொம்ப அதிகமாகவே பார்க்கலாம். பூக்களில், கார்டன்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்லாம் எங்கே நிறையா இருக்கோ அங்கெல்லாம் கண்டிப்பாக பட்டர்ஃப்ளைஸோ பீஸோ கீழே கிடக்கும். அது என்ன இறந்து போச்சு அப்படின்ற மாதிரிலாம் யாரும் நினச்சத வேணாம். நிறையா அங்கே தூங்கிட்டு தான் இருக்கும், அதுவும் போதையில். நீங்கள் வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுலேயும் அதை ஊசி போடுறதுக்காங்கலாம் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகும்போது அது பண்ணுற பாடை யாராலையும் தாங்க முடியாது. அந்தளவுக்கு பாடாப்படுத்தும். நான் ஏன் இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரிலாம் நினச்சவங்க உண்டு. மாத்திரை போடும்போது, ஊசி போடும்போது இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது இல்லை. ஆனால் ஒரு டாக் அமெரிக்காவில் இருக்குது. அந்த டாகை ஒரு தடவை ஏதோ பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் இருக்கேன்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ டாக்டர் பெயின் கில்லர் ஒன்று போட்டிருக்காங்க. இதனால் அந்த டாக்கு ஒரு மாதிரி டிசினஸ் வந்திருக்கு, ட்ரௌசியாக இருந்திருக்கு, எல்லாம் மங்களாக ரெண்டு ரெண்டாக தெரிஞ்சிருக்கு இல்லையா, அந்த ஃபீல் அதுக்கு பிடிச்சிருக்கு போல். திரும்ப டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போவாங்க போவாங்கன்னு பார்த்துச்சு, ஆனால் யாருமே கூப்பிட்டு போகல. மறுபடியும் ஒரு தடவை அடிபட்டும் போது திரும்ப அந்த டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த டாக் ரியலைஸ் ஆகி நமக்கு அடிபடும் போதெல்லாம் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போவாங்க, ஜாலியாக அந்த ஊசி போடுவாங்க அப்படின்ற பிளான்லேயே அடிக்கடி அந்த டாகு வேணும் வேண்ட்டே எங்கேயாச்சும் கீழே விழுகுதான், வேணும் வேண்ட்டே அடிபட்டுக்குதான், கூடவே அதுக்கு உடம்பு சரியாக இருந்தாலும் சரியில்லாத மாதிரி நடிக்குதான். இது எல்லாத்தையும் அந்த ஓனர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணும்போது பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கு. என்னப்பா டாக்ஸ் எல்லாமா இப்படி பண்ணும் அப்படின்னு கேட்குற மாதிரி ரொம்ப கிரேசியான திங்காக தான் அது இருந்திருக்கு. 6 மாதம் நீங்கள் 10 மணிக்கு மேலே மொபைலை யூஸ் பண்ணிட்டு தூங்கி பாருங்களேன். நான் பாருங்களேன், எல்லாரும் இப்போ அதான் பண்ணிட்டு இருப்பீங்க. என்ன ஆகும் தெரியுமா? நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய அமிக்டலா அப்படின்ற ஒரு இடத்தோடைய மாடிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அந்த அமிக்டலாவில் இந்த மாதிரியான மாடிஃபிகேஷன்ஸ்லாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு negative thoughts ரொம்ப அதிகமாக வருமா. பாசிட்டிவாக நீங்கள் எதையுமே யோசிக்க முடியாது. நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் ஒருவேளை தப்பாக நடந்துருமோ, லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, தப்பாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படின்ற மாதிரி நிறைய நிறைய யோசனைகள் வரும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா இந்த அமிக்டலாவுடைய வேலை என்ன பண்ணுதுன்னு. அதனால் நீங்கள் எப்போவுமே ரொம்ப சீக்கிரமாகவே தூங்க ஆரம்பிச்சிடணும். 9 மணி, நீங்கள் 10 மணிக்கு தூங்குறீங்கன்னா ஒரு 9 மணிக்கு மொபைல்லாம் தள்ளி வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா அட்வைஸ் இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்கள் லைஃப்பில் நடக்கிற பெரும்பாலுமான டிசிஷன்ஸ் தப்பாக போகிறதுக்கு ரீசனாக கூட இது இருக்கலாம். ஏன்னா அதனால தான் இன்னும் ஒரு காலத்தில் அவங்களாம் ரொம்ப சீக்கிரமாக தூங்கிட்டு இருந்தாங்க, காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு இருந்தாங்க. இதனால் அவங்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்தாங்க, நிறைய யோசிக்க முடிஞ்சுது. அதனால தானே இந்த மாதிரி இன்வென்ஷன்ஸ்லாம் வந்துச்சு. இப்போ யாரால ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிக்க சொன்னால் முடியுமா? முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ரீசன் அதான் சொல்கிறாங்க. சரி, 6 மாதம் நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டோம், ஒரு 6 மாதம் வேணால் யூஸ் பண்ணாமல் இருந்து பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு. நம்ம எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு சன்லைட் கிடைக்குது. ஆனால் நம்மளே என்னடா இது சன் நம்ம மேலே படுதேன்னு இருக்கிறதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். கை கூட வெளியே தெரியக்கூடாது, சன்ஸ்கிரீன் போடாமல் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சன்னுக்கிட்ட இருந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இதனாலேயே பெரும்பாலும் எல்லாரும் நைட்டு தான் வெளியே வர்றாங்கன்னே வச்சுக்கோங்க. ஆனால் சன்லைட் நமக்கு கிடச்சிராதா அப்படின்னு இயங்கக்கூடிய ஒரு கிராமமே இருக்குது. இங்கே 3 மாதத்துக்கு சன்லைட்டே வராது சுத்தமாக. இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு கிராமம் தான் விகினலா அப்படின்ற ஒரு கிராமம். இது எங்கே இருக்குன்னா இத்தாலியில் இருக்குது. இந்த கிராமம் ரொம்ப டீப்பான ஒரு இடத்துல இருக்குது. சுற்றி நிறைய மலைகள் இருக்கிறதுனால மலையை தாண்டி சன் வரவே வராது. அதுலேயும் குறிப்பாக வின்டர் சீசனில் சுத்தமாக சன்லைட்டே இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக ஃபேஸ் பண்ணதுனால இந்த மலையை சுற்றி நிறைய இடங்கள்ல கண்ணாடிகளை நம்ம பார்க்க முடியும். அந்த கண்ணாடியில் சூரிய வெளிச்சத்தை வாங்கி அது கூட ரிஃப்ளெக்ஷனாக கொண்டு போய் அவங்களோட இடத்துல சன்லைட்டை கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, சன்லைட்டுக்காக ஒரு கிராமமே எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு. ஆனால் நாம் அது வேண்டாம் வேண்டாம்னு நினச்சிடுறோம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.